ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாக்கா ஐபிஎல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதை பொறுத்த வரைக்கும் யுவராஜ் சிங்கை வந்து மும்பை அணி வந்து ஏலம் எடுத்திருந்தாங்க. அதாவது நேற்று ஏலத்தில் வந்து அவரை வந்து யாருமே ஏலம் எடுக்கல. முதல் முறையாக வந்து அவர் ஏலத்துக்கு வரும்போது எந்த ஒரு அணியுமே எடுக்கல. சரி, திருப்பியும் ஒரு முறை வரும்போது அவரை வந்து ஒரு கோடி கொடுத்து மும்பை அணி வாங்கினாங்க. எனவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போதைக்கு யுவராஜ் சிங் அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு மும்பை அணிக்காக விளையாட போறார். இது எல்லாருக்குமே நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். இதற்கு அடிப்படையில் வந்து மும்பை அணியை பொறுத்த வரைக்கும் என்ன வந்து ட்வீட் போட்டிருந்தாங்கன்னாக்கா, நாங்கள் உங்களோட இந்த ரியாக்ஷனை பார்க்குறோம்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியா கிட்ட குவார்டர் ஃபைனலில் வந்து வின் பண்ணியிருக்கோம் இந்தியன் அணி, அதுக்கு முக்கிய காரணமாக இருந்திருப்பார் Yuvraj Singh world cup two thousand eleven அந்த ஒரு இமேஜை வச்சு வந்து ட்வீட் போட்டிருந்தாங்க. இதற்கெல்லாம் மத்தியில் வந்து அவர் சூப்பரான ஒரு ட்வீட் வந்து யுவராஜ் சிங் அவர்கள் போட்டிருக்காரு. ரோஹித் சர்மாவை குறித்து அவர் போட்டிருக்காரு. அதாவது வந்து மும்பை அணியில விளையாடுறதுக்காக நான் ரொம்பவே ஆர்வமாக இருக்கேன், மும்பை அணியில இணைஞ்சது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி அளிக்குது, அடுத்த சீசனுக்காக நான் ரொம்பவே காத்துன்னு இருக்கேன், விரைவில் சந்திப்போம் ரோஹித் அப்படின்ற மாதிரி ட்வீட் போட்டிருக்காரு. இந்த ட்வீட்டுக்கு பார்த்தீங்கன்னாக்கா லைக்கை தெறிக்க விட்டுருக்காங்கன்னே சொல்ல முடியும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவே வந்து ஃப்ரெண்ட்லியாக இருப்பார். அதாவது நம்ம பார்க்கறதுக்கு அப்படி தெரியாதானாலும் அவ்வளோ அளவுக்கு ஃப்ரெண்ட்லியாக வந்து ஹேண்டில் பண்ணுவார் ரோஹித் சர்மாவும் யுவராஜ் சிங்கும். நிறைய சீண்டுவார் யுவராஜ் சிங் போயிட்டு ரோஹித் சர்மாவை, அவரும் வந்து ஜாலியாக இருப்பார். நிறைய டைம் வந்து யுவியை பற்றி நிறைய ட்வீட் போட்டது யாருன்னாக்கா கண்டிப்பாக ரோஹித் சர்மான்னு தான் சொல்ல முடியும். கண்டிப்பாக இந்த முறை இணைஞ்சிருக்காங்க செம்ம மாசான்றதை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஐபிஎல்ல நம்மளுக்கு கண்டிப்பாக தெரியும். யுவராஜ் சிங் இதில் செம்ம மாஸ் கட்டினாக்கா ஐ ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஒரு நல்ல ஆண்டா அமையும்ன்றதுல எங்களுக்கு ரொம்பவே நம்பிக்கை இருக்குன்ற மாதிரி தான் இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணுறோம். உங்களை பொறுத்த வரைக்கும் யுவராஜ் சிங் வந்து மும்பை அணியில இணைஞ்சது குறித்து நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறன்றதை மறக்காம கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.